பிரான்சில் நடைபெறும் பாரா ஒலிம்பிக் போட்டி ஈட்டி எறிதல் பிரிவில் இந்திய வீரர் சச்சின் கிலாரி வெள்ளிப்பதக்கம் வென்று அசத்தல். கன்னட திரையுலகிலும் பாலியல் புகார்கள். எழுத்தாளர்கள், நடிகர், நடிகையர் உட்பட நூற்று ஐம்பது பேர் முதலமைச்சர் சித்தராமையாவுக்கு கடிதம். கோவில் குளங்களை தூர்வார ஆணையிடக் கோரி தொடரப்பட்ட வழக்கில் அறநிலையத்துறை பதிலளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆணை. புரூனே பயணத்தை முடித்துக் கொண்டு சிங்கப்பூர் சென்றடைந்த பிரதமர் மோடிக்கு வானூர்தி நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. மாநிலங்களின் உரிமையை நடுவண் அரசு பறித்து வருவதாக காஷ்மீரில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் ராகுல் காந்தி பேச்சு. ஆசிரியர்கள் நாளையொட்டி அன்புமணி வாழ்த்து. மற்றவர்கள் முன்னேற்றத்தை பார்த்து மகிழும் மகாத்மாக்கள் என புகழாரம். நடிகை கங்கனா ரணாவத்தின் எமர்ஜென்சி திரைப்படத்திற்கு தணிக்கைச் சான்றிதழ் வழங்குமாறு ஆணையிட மும்பை உயர்நீதிமன்றம் மறுப்பு. சேலம் அருகே வெடிவிபத்தில் உயிரிழந்த ஜெயராமன் என்பவர் குடும்பத்துக்கு மூன்று லட்சம் ரூபாய் நிதி உதவி தமிழக அரசு ஆணை. தேனியில் உணவு பாதுகாப்புத்துறை நடத்திய ஆய்வில் காலாவதி உணவுப் பொருட்கள் பறிமுதல். கடைகளுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் தண்டம் விதிப்பு. வடகொரியாவில் வெள்ள பாதிப்பை தடுக்காமல் மெத்தனம் காட்டிய முப்பது அரசு அதிகாரிகளுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதாக தகவல்.